ஏசினா சத்யாதா, ஏசினா நம்ம சத்யாதா, சத்யானா ஏசிதா.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
மே ஒன்னு இன்னைக்கு Thala birthday. Happy birthday Thala. கடலுக்கு தேவை அலை. என்னைக்குமே ஜாபர்கான் பேட்டை சிங்கத்தை கொஞ்சம் முடியாது.
அப்படியா போடா, அப்படியா போடா. டேய் குட்டி, அப்படியா போடா. கொஞ்சம் பின்னாடி வாடா குட்டி.
மே ஒன்னு இன்னைக்கு Thala birthday. Happy birthday Thala. Happy birthday Thala. Okay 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 okay. May ஒன்று இன்னைக்கு வந்து தலை பர்த்டே. இது வந்து நாங்கள் ஜாஃபர் கான் பேட்டை, தலையோட கோட்டை ஜாஃபர் கான் பேட்டையில் வந்து ஜாஃபர் கான் பேட் வீதி மாரியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஎம்கே காய்ஸ் எல்லா பசங்கள்லாம் சேர்ந்து வருஷம் வருஷம் தலையோட பர்த்டேவை நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறோம். இது தலையோட நாற்பத்தி ஏழாவது பர்த்டே. இந்த வருஷமும் நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம பசங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பசங்க எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். தலை தலைக்காக தலைக்காக ஒரு கேக்கு வெட்டி ஏழை எளியவர்களுக்கு வந்து வெயில் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஏழை எளியவர்களுக்கு மோர் ரஸ்னா எல்லா பசங்க எல்லாரும் சேர்ந்து இங்கே இருக்கிற எல்லாருமே தலை பிளட்ஸ் தான். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க எல்லாம் அங்கங்கே ஸ்ப்ரெட்டாக இருக்கிறாங்க. நாங்கள் வந்து வருஷம் வருஷம் பண்ணுறோம், இனிமேலும் பண்ணுவோம். நாங்கள் வந்து நல்ல நடிகரோட ரசிகர் என்று சொல்கிறத விட ஒரு நல்ல மனிதரோட ரசிகர்ன்றதான் எங்களுக்கு எங்கள் பெரிய விஷயம். தலை யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் தான் எங்களுக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு தலை தலை தலை.
நாங்கள் வந்து அடுத்து viswasam படத்துக்காக சீக்கிரம் வெயிட் பண்ணுறோம் தலை. உங்கள் தரிசனத்துக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறோம். நேற்று நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பன்னெண்டு ஒரு மணிலேருந்து தலை எங்கன்னா இருப்பாரான்ட்டு அவங்க வீட்டு பக்கம்லாம் போய் சுற்றினோம். பட் ஆனால் அவர் எங்களால் பார்க்க முடியல. இருந்தாலும் தலை உங்களை நாங்கள் சீக்கிரமாக பார்க்கணும். நேரில் பார்க்க முடியலன்றதுனாலும் ஸ்க்ரீன்லையாவது பார்க்கணும். ஏன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வந்தாலே மாசு தலை, நேரில் வர வேணாம், ஸ்க்ரீனில் வந்தாலே மாசு தலை.
இன்றைக்கி மே ஒன்று தலை திருநாள். எல்லாம் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். எப்பயுமே வந்து ஒரு படி மேலே தான் எல்லாமே பண்ணிகிட்ருப்போம். இன்றைக்கி காலையிலேயே ரோகிணியில் வந்து மூவி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, வீரம் பில்லான்னுட்டு. மூவி போய் செலிப்ரேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இங்கே வந்து எல்லாம் பசங்களாம் சேர்ந்து இங்கே ஜாஃபர்கான்பேட்டை, இது சொன்ன மாதிரி தலையோட கோட்டை தான். எந்த ஒரு நடிகருக்குமே எந்த எல்லாருமே ஒரு மன்றத்தை வச்சுக்கிட்டு மன்றத்தில் இருக்கிற போஸ்டிங்காக தான் எல்லாம் இயங்கிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து நாங்கள் தலையோட அந்த பாசத்துக்காக மட்டும்தான் நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இப்போ இதுக்கப்புறம் வந்து தலை மன்றம் ஆரம்பிப்பார், மன்றம் ஆரம்பித்து வந்து போஸ்டிங் கொடுப்பாரு, இது பண்ணுவாருன்றதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து தலை அவர் ஸ்க்ரீனில் வந்தால் மட்டும் போதும் எங்களுக்கு. அந்த ஒரே இதுக்காக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? நாங்கள் ஒரு நல்ல மனிதருக்கு ரசிகராக இருக்கோம். யார் என்ன சொன்னாலும் உங்கள் தலை அங்கே வரல இங்கே வரல, அது குரல் கொடுக்கல, தமிழ் உணர்வு இல்லைன்னாலும் எங்களுக்கு தெரியும் எங்கள் தலை எங்களுக்காக மட்டும்தான் படம் பண்ணுறாரு. நல்ல மனிதர்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் எங்கள் தலையோட மனசை. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. happy birthday thala.
இன்னைக்கு மே ஒன்னு Thala birthday. Happy birthday Thala. உழைப்பாளர் தினமா எங்களுக்குனே உழைக்கிறதுக்குனே உழைப்பாளர் தினமா பிறந்திருக்காரு தலை.
உண்மையான உழைப்பாளி.
உழைப்பாளி. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மெக்கானிக்கா இருந்தாரு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் வேர்ல்டு லெவல்ல பேசுற அளவுக்கு ஒரு பெரிய ஆளா இருக்காரு. அதுதான் எங்க தலை. தலையோட உழைப்பு, உழைப்புல உயர்ந்தவர் யாரை வேணா சொல்ல முடியுன்றதுக்கு தலை ஒரு எடுத்துக்காட்டா நிப்பார் என்னைக்குமே. தலை என்னைக்குமே தலை தலை தான். தலைக்கு வேற யாருமே வந்து தலைக்கு ஈடு யாருமே கிடையாது. சூப்பர் ஸ்டாருக்கு இன்னொரு சூப்பர் ஸ்டார் வரலான்னாங்க, இளைய தளபதிக்கு இன்னொரு இளைய தளபதி வருவாங்க நாங்க. ஆனா தலைக்கு என்னைக்குமே ஒரே தலை மட்டும்தான். அது எங்க அல்டிமேட் ஸ்டார் ajith kumar மட்டும்தான். Thala happy birthday Thala.
இன்னைக்கு வந்து மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இது உழைப்பாளர் தினம். இன்னைக்கு வந்து இது எல்லாரோட தலையோட தினம். இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்க அப்பா தூக்கி வளர்ந்தாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு ஆனால் தலை தன்னோட உழைப்பால் வளர்ந்துருக்காரு. தன்னை தானே செதுக்கிக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக பேசுகிற அளவுக்கு தலை வந்திருக்காரு. அந்த அளவுக்கு எல்லாரும் எங்களை கேட்பாங்க, உங்களுக்கு ஏன் தலை பிடிக்கும் தலை பிடிக்குன்னு. உழைக்கிறதுக்காக எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா தலையை தலைன்னு பேர் சொன்னாலே எங்களுக்கு பிடிக்கும். ஆயிரம் பேர் வந்தாலும் ajith ஆக முடியாது. தலை கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் அது தலையாக முடியாது.
தன்னோட ரசிகர்களை கொடி பிடிக்க சொல்லி ஆயிரம் ஆயிரம் நடிகர்களுக்கெல்லாம் உன் வீட்டை போய் பாரு, எனக்கு மன்றம் தேவையில்லை, எனக்கு நீ கேக்கு வெட்ட தேவையில்லை, நீ அதை பண்ண தேவையில்லை, இதை பண்ண தேவையில்லைன்னு சொன்ன ஒரே ஆளு எங்கள் தலை மட்டும்தான். Happy birthday தலை. ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தலை, நீங்கள் எல்லா படத்துலேயும் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணுறீங்க. அது வந்து மேக்கிங் வீடியோவில் நாங்கள் பார்க்கும்போது தான் தெரியுது. நீங்கள் அந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு நார்மலான ஸ்டண்ட்டு பண்ணலாம். நீங்கள் வந்தாலே போதும். நீங்கள் படமே நடிக்கலைனாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களை எங்கேயாவது பார்த்துருவோம். தேவையில்லாத இந்த உயிருக்கு ஆபத்தான ரிஸ்ட்லாம் நீங்கள் எடுக்கிறது தேவையில்லை தலை. உங்கள் பர்த்டேக்காக நாங்கள் கேட்குற ஒரே ரிக்வஸ்ட் இதுதான், வேண்டுகோள். இதை மட்டும் அடுத்த வர படங்களில் செய்யுங்க தலை. Happy birthday தலை. ரொம்ப நாளாக நீங்கள் உயிரோட வாழணும், அதுதான் எங்களோட ஆசை தலை. எல்லாரும் கலக்கல் சினிமாஸ்க்கு பெல் சிம்பல் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Happy birthday Thala.